சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு துவார பாலகர்கள் பற்றி. நான் எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், என்னோட வேண்டுதல் எதுவுமே பலிக்கல, நிறைவேறல, விதிப்படி தானே எல்லாமே நடக்குதுன்னு சலித்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. கோவிலுக்கு முறைப்படி யார் போயிட்டு வர்றாங்களோ, எந்த கோவில்ல முறைப்படி பூஜை நடத்தப்படுதோ அந்த கோவிலுக்கு போய் வர்றவங்களுக்கு தான் வேண்டுதல் நிச்சயமா பலிக்கும், நிறைவேறும். அநேகமா கோவிலுக்கு போறவங்க நிறைய பேரு கருவறை இல்லைன்னா நுழைவு வாயில இருக்கிற துவார பாலகர்களை கண்டுக்கிறதே கிடையாது. ஏதோ ரெண்டு பெரிய உருவங்களா தான் அவங்கள பாக்குறாங்க. சிவன், பெருமாள் மற்றும் சக்தி இந்த தெய்வங்களுக்கு துவார பாலகர் இல்லைன்னா துவார பாலகியர் வாசல்ல காவல் இருப்பாங்க. துவாரம் அப்படின்னா வாசல், பாலகர் அப்படின்னா காவலர். இவங்களை கடந்துதான் பக்தர்கள் கருவறைக்குள்ள போகணும். நம்ம மனசுல என்ன மாதிரியான எண்ண ஓட்டம் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் அப்படியே நிறுத்திட்டு துவார பாலகர்களை வணங்கணும். உள்ள இருக்கிற இறைவனை வணங்கிட்டு நான் திரும்பி வர வரைக்கும் என் மனசுல இறை எண்ணம் தவிர வேற எதுவுமே இருக்காதுன்னு துவார பாலகர்கள் கிட்ட உத்தரவாதம் கொடுக்கணும். அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு நீங்க வந்தாலே போதும், நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது தானாவே நடந்துடும். இதுக்காக மருகி உருகி வேண்டணும்னு அவசியமே கிடையாது. காரணம், கடவுளுக்கு எல்லாமே தெரியும். அவர் நம்மளோட வேண்டுதலை தெரிஞ்சுக்குவாரு. அது நியாயமா இருக்கிற பட்சத்துல நிறைவேற்றி வைப்பாரு. சிவன் கோவில்கள்ல நந்தி, மகாகாலர், திண்டி, முண்டி, சிருங்கி, பிருங்கி, கோபதி, அனந்தன், விமலன், சுபாகுன்னு, பெருமாள் கோவில்கள்ல ஜெயன், விஜயன், சண்டன், பிரசண்டன், சங்கோதமன், சக்ரோதமன், தத்ரு, விதத்ருன்னு, அம்மன் கோவில்கள்ல மந்தோதரன், குண்டோதரன், சுமுகன், சுதேகன்ற பெயர்களையும் துவார பாலகர்கள் அருள் கொடுக்குறாங்க. துவார பாலகர்கள் மரியாதையோட அடையாளம். ஒருவரோட அறைக்குள்ள நுழையிறப்போ கதவை லேசா தட்டி அனுமதி கேட்டுட்டு தான் நம்ம போறோம். சாதாரண மனுஷங்களுக்கே இப்படின்னா கடவுளோட வீட்டுக்குள்ள நுழையிறப்போ எவ்வளவு மரியாதையோட நம்ம போகணும். நான் கடவுளை தரிசிக்க போறேன், இதுக்கு உங்களோட அனுமதி வேணும்னு துவார பாலகர்கள் முன்னாடி நின்று மனசுக்குள்ளேயே அனுமதி கேட்கணும். மனசுல எந்த தேவையற்ற எண்ணமும் இல்லாம போயிட்டு வான்னு துவார பாலகர்கள் அருள் சொல்வாராம். அதுபடி உள்ள போய் கடவுள்கிட்ட நியாயமானதை மட்டும் நம்ம கேட்கணும். பிரம்மாண்டமான துவாரபாலகர்களோட சிலைய கும்பகோணம் கிட்டக்க திருச்சேறை சார பரமேஸ்வரர் கோவில்ல நம்ம பார்க்கலாம். துவார பாலகர்கள் நமக்கு கற்றுத்தர்றது ஒழுக்கமும் மரியாதையையும் தான். துவார பாலகர்களை பல கோவில்களை நம்ம பார்க்க முடியும். ஆனா துவார பாலகிகள் இருக்கிற கோவிலை பார்க்கணும்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சுந்தர வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு தான் போகணும். இந்த பாலகிகளுக்கு கங்கா யமுனான்னு பேரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.